அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ கருங்கோழி ரேட்டு பார்த்தீங்கன்னா மொதல் வந்து என்ன ரேட்டை போட்டுருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், 120 ரூபாயின்னு வந்து நான் கொடுத்துட்டு இருந்தேன் கருங்கோழி குஞ்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அதிரடியாக விலை இறக்கிட்டேன். எப்படிங்கன்னா முட்டை வந்து 30 ரூபாய்க்கு சேல்ஸ் போயிட்டே தான் இருக்குது. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, போகிற அளவுக்கு போகுது. அப்போ நம்ம சேனலை பார்க்குறது வந்து நீங்கள்லாம் கொஞ்சம் நீங்கள் மட்டும்தான் இருக்கிறீங்க. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு இருக்குது. ஒரு 200-300 பேர் பார்க்குறீங்கன்னா அதில் ஒரு 20 பேர் அந்த மாதிரி கான்ட்ராக்டில் அதெல்லாம் வர்றாங்க, வாங்குறாங்க, பிரச்சனை இல்லை. முட்டை சேல்ஸ் அப்படி போயிட்டுருக்குதுங்க. இன்னும் வந்து நம்ம சேனலை கொஞ்சம் ஆளுங்க அதிகமாக எல்லாம் பார்த்தாங்கன்னா இன்னமும் நம்மளுக்கு முட்டை சேல்ஸ்க்கே வந்து நல்லா கொடுக்கலாம். இப்போ அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா, இப்போ கருங்கோழி குஞ்சு ஆனால் 120 ரூபாயின்னு கொஞ்சம் ரேட்டு அதிகம்னு போட்டு இப்போ அது ரெடியாக முட்டை 30, கருங்கோழி குஞ்சு பார்த்தீங்கன்னா பொரிச்ச குஞ்சு வந்து 60 ரூபாய்க்கு பாதிக்கு பாதி ரேட்டு. ஏன்னா நம்ம 21 நாள் வைக்கிறதுல பொரிச்சு குஞ்சாக கொடுக்குறோம் 60 ரூபா. ஆனால் இதுக்கு பார்த்தீங்கன்னா குஞ்சு வேணும்னா அப்போ நீங்கள் நினச்சதையும் வந்து குஞ்சு வந்துடாது. இது நான் சுத்தமான பீரியடுங்க நம்மளுது. நிறைய வந்து பாட்டு சொல்லிகிட்டே போனாங்க. அதனால் நீங்கள் உடனே நினச்சதையும் பார்த்தீங்கன்னா குஞ்சு வந்துடாது. எனக்கு கொஞ்சம் புக் பண்ணி வைக்கணும். நீங்கள் இந்த நான் தேதி சொல்லிடுவேனுங்க. இப்போ நான் நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் புக் பண்ணலாம். அதுலேருந்து நான் குஞ்சு வர்றப்போ உங்கள் நம்பருக்கு நான் கொடுத்துருவேன். குஞ்சு பார்த்தீங்கன்னா 60 ரூபா தான் ரேட்டு. இது எங்கேயுமே இப்படி தர முடியாது. ஏன்னா நம்ம இது வரைக்கும் கொஞ்சம் ரேராக போயிட்டு இருந்துச்சுன்னு போட்டு இழுத்துமுங்க. இப்போ நம்ம நிலைமையை கண்டுக்கிட்டதுனால டக்குன்னு வந்து நம்ம ரேட்டை இறக்கிட்டுனுங்க. குஞ்சுகளும் பார்த்திங்கன்னா தரமான குஞ்சுங்க வரும். அதில் எந்த விதமான மாற்றம் மற்ற கலப்பு அதெல்லாம் இருக்காது. நார்மலான கருங்கோழி. அதுக்காக அது நிறைய பேர் இருக்கிறாங்க வெளிநாட்டுக்கு அது இதுங்கிறாங்கல்லங்க. அந்த மாதிரி சொல்கிறக்கெல்லாம் நம்மளுக்கு தெரியாதுங்க. இது சுத்தமான பீரியடு. அந்த வாய் மூஞ்சி எல்லாமே பாருங்கள், உங்களுக்கே தெரியும், கருப்பாக தான் இருக்கும். இந்த குஞ்சு பார்த்திங்கன்னா அதிரடி விலை, அரைவாசி விலை 120 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தேனுங்க. இப்போ நிறைய கொடுத்தேன். ஒரு நாளத்து குஞ்சும் பார்த்திங்கன்னா ஒரு 10 பேர்த்துக்கு மேலேயே இருக்குது கொடுத்துருந்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதிரடியாக வந்து விலையை இறக்கிட்டு 60 ரூபா தான் குஞ்சு. ஆனால் புக்கிங் வந்து கண்டிப்பாக அவசியம். நீங்கள் ஏன்னா புக்கிங் கொடுத்தா தான் உங்களுக்கு குஞ்சு எடுக்கிறோம்னு அக்கறை வரும். அதுக்காக சொல்கிறேன். ஏன்னா பணமெல்லாம் பெரிய அதிகமாக போடலினாலும் பரவாயில்ல, கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் நம்மளுக்கு அட்வான்ஸ் மாதிரி கைக்கு வந்தால் தேனுங்க. ஓப்பனாக சொல்லணும்னா உங்களுக்கு அதே அட்வான்ஸ் போயிடும், நம்ம கொஞ்சம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வரும். ஏன்னா நம்ம மூட்டை சேல்ஸிங்கோட கம்மி பண்ணி உங்களுக்கு நம்ம குஞ்சு எடுத்து தயாராக இருப்போம். அதனால் கன்ஃபார்மாக பார்த்தீங்கன்னா புக் பண்ணால் குஞ்சு வந்து எடுக்கிற மாதிரி பார்த்துக்குங்க நண்பர்கள். பார்த்தீங்கன்னா இந்த ரேட்டுக்கு நீங்கள் எங்கேயுமே எடுக்க முடியாது. அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 50 குஞ்சுக்கு மேலே எவ்வளோ வருதுங்களோ அந்த மாதிரி நான் தர்றேன். சுத்தமான பீரியடு, அது கேரண்டிங்க. நீங்கள் முட்டைக்கு தாராளமாக போடலாம். கறி பார்த்திங்கன்னா எல்லா பக்கமுமே வந்து கொஞ்சம் அது ஒரு மாதிரி அச்சப்படுறான்னு சொல்கிறாங்க. நம்மளுக்கு எப்படின்னு தெரியல. அதே 1000 ரூபாய்ங்கிறாங்க, 1100 ரூபாய்ங்க நினச்ச பக்கம் சொல்கிறாங்க. ஒவ்வொரு ஏரியாவில் சுத்தமாக போகாதுங்கிறாங்க. நம்மளுக்கு அது எப்படின்னு தெரியல. கறி ரேட்டு நான் இன்னும் நான் தான் உங்களுக்கு மொதவே சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஒரு கருங்கோழிங்க கூட வந்து அடிக்கல நான். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கருங்கோழி பிடிச்சி போட்டுடலாம், சில்லி போட்டுடலாம் அப்படின்னு எஸ்டிமேட்டில் இருக்கிறேன்.
நீங்கள் உங்களுக்கு குஞ்சு வேணும்னா சொல்லுங்கள். 60 ரூபா தான் கருங்கோழி குஞ்சு, யாரும் கொடுக்க முடியாத ரேட்டுக்கு நான் தர்றேன். முட்டை 30, அந்த கருங்கோழி குஞ்சு 60. வாங்க அப்படியே போய் குஞ்சுகளை எப்படின்னு பார்க்கலாம். நண்பர்களே பாருங்கள், இந்த கோழி கூடவே ஃபுல்லாக வந்து கருங்கோழி குஞ்சு தான் விட்டுருக்கிறேன். கருங்கோழி குஞ்சு சரி அளவு இருக்குது, நாட்டுக்கோழி குஞ்சும் இருக்குது. கொஞ்சம் அந்த கோழி பாருங்க ஃபுல்லாக ஹீட் கொடுத்துட்டே இருக்குது. அது வேறு மொதல் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு அடியில் ஃபுல்லாக குஞ்சாக தான் இருக்குங்க. 20 குஞ்சுக்கு மேலே இருக்குது. கருங்கோழி குஞ்சு நிறைய இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அதான் சொல்லிட்டு பாருங்க, முதல்ல புக் பண்ணிடுங்க, எடுத்துக்கலாம். நாட்டுக்கோழி குஞ்சும் ஒரு நாளத்து குஞ்சு பார்த்தீங்கன்னா விலை இறக்கி தர்றேன். அது வந்து அதிகமாக இறக்கவே முடியாதுங்க. எப்படின்னா உங்களுக்கே தெரியும், பெருவடை கோழி 10 முட்டை வைக்குது, அதில் 7 6 அந்த மாதிரி தான் பொறிக்கி அடுத்து வந்து ரெடியாக இருக்குல்ல, ரொம்ப லேட்டாகுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அதை நம்ம ஒன்றும் பெரிய லெவலில் குறைக்க முடியாது. அது பார்த்திங்கன்னா எவ்வளோ குறைக்கலாம்னா மொதல் வந்து 180 ரூபாய்க்கு நான் கொடுத்துனுங்க. இப்போ அதிலிருந்து ரேட்டை வேணால் கொஞ்சம் இறைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் எல்லாமே நம்மகிட்ட வந்து பீடு ஒழுக்கமாக இருக்குங்க. அதுக்கு நான் உங்களுக்கு கடைசி வரைக்கும் நான் இப்போ நீங்கள் ஒரு பண்ணையோ ஒரு பெரிய லெவலில் போடுறீங்கன்னா அதுக்காக 2 கோழி 3 கோழிக்காரருக்கெல்லாம் நான் இது பண்ணிட்டு இருந்தால் ரொம்ப லேட்டாயிருங்க. கோவிச்சுக்காதீங்க யாருமே. ஒரு பெரிய பண்ணை முதல்ல சரிங்கன்னா உங்களுக்கு நான் காலம் பூரா உறுதுணையாக இருப்பேனுங்க, அதுக்கு கேரண்டி. இப்போ நான் குஞ்சு வாங்கி டக்குன்னு வியாபாரத்தை முடிச்சுட்டு வெட்டி விட்டு போகிறது இல்லைங்க. ஒரு சில சந்தேகங்கள் அந்த மாதிரி நீங்களும் ஒரு அளவுக்கு என்னை பயன்படுத்திக்கலாம். நான் உங்கள் கூடவே வந்து கரெக்டாக எல்லாமே சொல்லுவேன். இப்போ இந்த பெருவடை குஞ்சு பார்த்தீங்கன்னா எவ்வளோக்கு இறக்குறேன்னா ரேட்டு 180 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்துங்களா. அது பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு 170 ரூபா அந்த ரேஞ்சுக்கு ஒரு 10 ரூபா இறக்க முடியுங்க. அதுக்கு மேலே என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது. வேணுங்கிற நண்பர்கள் ஒரு நாள் குஞ்சு எடுத்துக்கோங்க. அப்புறம் அதுக்கு மேலே சில பேரங்கள் இருக்குது. நேரடியாக நீங்கள் கேட்கும்போது மீண்டும் சில சகாயங்கள் எதிர்பார்க்கலாம். 5 குஞ்சு 10 குஞ்சுக்கெல்லாங்க கொஞ்சம் அதிகமாக வாங்கும்போது சகாயங்களும் கொடுக்கலாம். இது வந்து வீடியோவில் போடுறது கரெக்டாக இருக்கும் இல்லைங்க. வீடியோவில் போடுறதுக்கு மேலே இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இப்போத்த நிலவரம், இந்த 1வது மாதம் நிலவரம்ங்க. நடப்பில் எப்படியோ என்னால் இப்படியே கொடுக்க முடிஞ்சாலும் கொடுப்பணுங்க. இல்லை இதை விட நம்ம ரேட்டை இறக்கி கொடுக்கலாம் மக்களுக்கு அப்படின்னு நினச்சினாலும் இந்த ரேட்டை இறக்கி சொல்கிறேன். அதுக்கு வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். ஏன்னா அப்போ அந்த வீடியோவில் சொல்லிட்டீங்க அப்படின்னு கேட்க வேண்டாம் யாரும் தயவுசெய்து. எதுவுமே பார்த்தீங்கன்னா கறி ரேட்டெல்லாம் இப்போ ரொம்ப இறங்கிடுச்சுங்க, உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். மார்கழி மாதம்னால கொஞ்சம் இந்த முதல் அந்த கொரோனா அந்த பிரச்சனைக்கு இருந்த ரேட்டுகளை இப்போ எவ்வளவோ குறைஞ்சிருச்சுங்க கறி ரேட்டுகள்லாம். அப்படி இருந்துச்சுன்னா நம்ம குறைச்சிடலாம். அதுக்காக கொரோனா பிரச்சனைக்காக சொல்லிங்க. பொதுப்படியாக அப்படி நம்மளுக்கு கறி கொடுக்க முடியும் விலை கம்மிக்குன்னா கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் தெளிவாக வாங்குறவங்களுக்கு மட்டும் பாருங்கள், நான் ரேட்டு கொஞ்சம் சேர்த்து வச்சே தான் கொடுப்பேன். எப்படிங்கன்னா அவங்க வந்து தெளிவாக பிடிப்பாங்க. நம்மகிட்ட பிடிச்சாலும் நல்லா தேர்ந்தெடுத்து விட. அதனால் அவங்களுக்கு கிலோ கணக்கே சொன்னாலும் ஒரு இப்போ ரேஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா நான் எப்படி கொடுத்துட்ருக்கேன்னா ஒரு 650 ரூபா அனுசரித்து நான் கொடுக்குறேன். ஏன்னா உங்கள்கிட்ட சொல்கிறது ஒன்று, அப்புறம் சரி நான் செயல் ஒன்று இருக்கக்கூடாதுங்க. இது அவங்க எங்களுக்கு ஒரு 10 வேடை 20 வேடை வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நான் ஃபோட்டோவை எடுத்து அனுப்பிடுவேன். அட்வான்ஸ் கொடுத்தா தான் அதை நான் ஃபோட்டோவை எடுத்து அனுப்புவேன். ஏன்னு கேளுங்க, தனியாக பிடிச்சி வைப்போம், வச்சு ஃபோட்டோவை போட்டு அவங்க உங்களுக்கு அனுப்புகிறேன். பாருங்க, இந்த சைஸ் குஞ்செல்லாம் பாருங்கள், நான் வந்து 400 ரூபா அனுசரித்து கொடுக்குறேன். அதே எனக்கு கட்டாது. கம்பெனி தீவனம் வந்து இது வரைக்கும் தின்றுச்சுங்க. இப்போ தான் வந்து கோழிகள் கூட விட்டுருக்கிறேன். அதனால் அதே எனக்கு பார்த்தீங்கன்னா கணக்கு போட்டு பார்த்தா ஒன்றும் பெரிய லெவல் இருக்காது. குஞ்சுக்கு ஒரு 10-50 கிடைக்கும். ஒரு குஞ்சு பொறிக்குதுங்களா அந்த மாதிரி குஞ்சு நான் அதே இளங்குஞ்சிலே கொடுத்துட்றேங்க. இருந்தாலும் நம்ம கொடுக்கலாம், இந்த டைப்பில் கேட்டாலும் கொடுக்கலாமுங்க. பெரிய கோழி டைப்பு பார்த்திங்கன்னா நல்ல பெருவெட்டு நீங்கள் வளர்த்துறதுக்கு யார் வந்து பார்த்தாலும் ரகத்தில் இது மோசமான ரகம் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. நண்பர்களே பார்த்தீங்கன்னா இதோ ரைட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா நீங்களே பாருங்கள், தெளிவான குஞ்சுகளாக இருக்குது. இது எல்லாமே சேல்ஸ்க்கு தான் நண்பர் ஒருத்தர் கேட்டிருக்காருங்க. போனாலும் போகுங்க. இல்லை நம்மளை வைக்கிற மாதிரி இருந்தாலும் நம்ம நாட்டுக்கோழி வளர்த்துறல அதில் ஸ்டெடி ஆகிக்கணும். நம்ம வியாபாரத்துலேயே போகும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா முட்டை வைக்கிற தரத்து வரைக்கும் நம்ம கொண்டாடலாம். இப்போ எனக்கு முட்டை வைக்கிற தரத்தில் பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு பெரிய பாட்டியே இருக்குதுங்க. ஒரு 100 150 அந்த மாதிரி ஏற்றுறக்க ஆளுங்க இருக்குதுங்க. நம்மகிட்ட அப்படி பண்ண முடியல, வெளிப்பக்கம் வாங்கி நம்ம சேர்த்த முடியல. இந்த குஞ்சுகளும் பார்த்திங்கன்னா சேல்ஸுக்கு தான். இதெல்லாம் உங்களுக்கு இது போல் நான் தருவேன். எப்படி அந்த நிலவரமோ அந்த போல் தருவேன் நான். நம்மகிட்ட இப்படி குஞ்சு கடக்நாத் குஞ்சுகளும் இருக்குதுங்க, ஹீட் இல்லாத குஞ்சுங்க. அதுக்கெல்லாம் 200 ரூபா 250 ரூபா கொடுத்தா தான் நம்மளுக்கு கட்டு. வேணால் அனுசரித்து வேணால் கொடுக்கலாமுங்க. பாருங்கள், இது குஞ்சு பூரா சூப்பர் பெருவெட்டு. இந்த தெரியாத நண்பர்கள் வந்து என்னங்கிறாங்கன்னா, இந்த குஞ்சில் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். தெரியாத நண்பர்களே அது ஒரு மாதிரி பெருவடைங்களா பெருவடைங்களா கண்டிப்பாக பெருவடை கேரண்டி. அது எப்போ வேணாலும் எனக்கு நீங்கள் நிரூபித்து காட்டலாம். இந்த முக்கால்வாசி அந்த குஞ்சுகளே அந்த சித்து விடையாட்டம் ஒரு 10 ஒரு அந்த பண்ணையிலே பார்த்திங்கன்னா ஒரு 7 கோழி என்னமோ இருக்குது. அது வந்து அடக்காக்கிறதுக்கு மட்டும்தான் முட்டையவே எடுத்துக்குவேன் நான் வீட்டு செலவுக்கு, மற்ற கேட்குறவங்களுக்கு கொடுத்துருணுங்க. பெருவிடை தான் நம்மளோட கேரண்டி. அதுக்கு நீங்கள் ஒன்றும் பயக்க வேண்டாம். இந்த குஞ்சு வளர்ப்பில் பாருங்க, தீவனமே இப்போ தீவனம் இல்லாமல் காலை கையால் எப்படி கொத்துன்னு வரும், ஒரு லிமிட்லேயே வச்சுக்கணும். திங்க தெரியாமல் தின்னு ஓட்டுங்க, தூங்க தெரியாமல் தூங்கிடு குஞ்சுக்கு மட்டும். நம்ம திங்கி திங்கின்னு கொண்டாந்து தள்ளணும்னு வைங்க, குஞ்சு பாருங்க எவ்வளோ தெளிவாக வெள்ளை குஞ்சு கருப்பு குஞ்சு. உங்களுக்கு எது வேணுமோ பண்ண ஓட்டு வளர்த்துற ஆளுகள் தாராளம் நம்மகிட்ட வாய்ஸ் ஓடுங்க. புக்கிங் அவசியம், புக்கிங் அவசியம். ஏன்னா ஏன் நான் சொல்கிறேங்கன்னா திடீர்னு போட்டு குஞ்சு இருக்குதான்னு கேட்டிங்கன்னா அப்போ நம்ம சொல்ல முடியாதுங்க. இல்லை பெரிய கோழி எங்களுக்கு ஒரு 1.25 கிலோ சைஸில் போனதையும் முட்டை வைக்கணும்னா இப்போ வாங்கி கொடுப்பணுங்க நான். ஏன்னா ஓப்பனாக சொல்லிடுவோம், என்கிட்ட இருக்குன்னு தரோம்னா சொல்லவே மாட்டேன். வாங்கி உங்களுக்கு ஊசி போட்டு நான் கண்டிப்பாக அது நோய் இல்லாமல் தருவேன், அது கேரண்டி.
அதுக்கு தகுந்த அப்புறம் கிலோனுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேட்டு வந்து அதிகமாகிக்குதல்லைங்க. நம்மகிட்ட வந்து ஒரு 20 நாள் வச்சு தான் நான் கொடுப்பேன். அப்படி வச்சு கொடுக்கல பார்த்தீங்கன்னா நீங்கள் அட்வான்ஸ் கொடுக்கணும். நம்ம வாங்கி கொண்டாந்து கட்டிட்டு இத்தனை கோழிக்குள்ளே அதுக்கு ஒரு ரூம் போட்டு செட்டு போட்டு எல்லாம் பூரா தடுப்பூசி முதல்ல கொண்டு போட்டுங்க, கரெக்டாக கொடுப்பேன். போனால் நோயே வராது, அப்படி வச்சுக்கோங்க. கேரண்டியான கோழிகளை கொடுப்பணுங்க. அப்படி கொடுக்கல கிலோ கணக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 700 ரூபா 650 ரூபா வரும். நல்லா விடையாக முட்டு வைக்கிற விட பெருவெட்டு அந்த மாதிரி வேணுங்கிறவர்களும் சொல்லுங்கள். ரேட்டு எச்சா இருக்குன்னு தயவு செய்து நீங்கள் யாரும் போன கமெண்ட்டில் அந்த மாதிரிலாம் கேட்காதீங்க. அதனால என்னால் முடியவே இல்லை. நான் எல்லாமே கணக்கு போட்டு பார்த்துட்டேன். அது எந்த ரூட்டில் இப்போ இந்த குஞ்சு பாருங்க, நீங்களே பார்த்துக்குங்க. இது ஒரு 2.5 மாதம் பக்கம் ஆகுது. என்றதெல்லாம் கொஞ்சம் வளர்ச்சி கம்மியாக தான் எனக்கு வரும். ஏன்னா இங்கே குஞ்சு விட்டதுலேயே விடுறோமில்லைங்க. அதனால் 2.5 மாதத்தில் பாருங்க எவ்வளோ இருக்குது. இது இன்னும் 6 மாதம் ஆனால் தான் உங்களுக்கு 1.5 கிலோ 2 கிலோ பெருவடைனால முத முட்டைக்கு கொஞ்சம் கம்மியாக வருங்க. அதுக்கடுத்து கொஞ்சம் பெருவட்டை நீங்கள் நினைக்கிற மாதிரி 4 கிலோ 4.25 கிலோ விடையெல்லாம் வரும். ஒரு முட்டைக்கு மட்டும் கம்மியாக வந்துடும். ஒரு 2.5 கிலோன்னு முட்டை வைக்குமுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து அடுத்தடுத்து பெருசாகிட்டே போகும். ஏன்னா முட்டை வைக்கல நல்லா சத்துள்ள தீவனம் கொடுப்பா. அதனால் அது சத்தாக குஞ்சு வருமுங்க. உங்களுக்கு வேணுங்கிறவர்கள் புக் பண்ணுங்கள். தாராளமாக செய்யலாம். கோழிங்க ரேட்டு 700 ரூபா சொல்கிறியா 650 ரூபா சொன்னால் அப்படின்னு தயவு செய்து நினைக்க வேண்டாம். தரமான கோழியில் கொடுப்பேன். மெயினே அதுதான் நம்மகிட்ட. அப்போ நம்ம ஒரு கோழி 2 கோழி குழம்புக்கு கொடுக்குறது நம்ம அந்த வேலை சொல்ல முடியாதுங்க. நான் கொடி வளர்த்துறோம் பண்ண போடுறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த கோழி நம்ம எங்கிட்ட இருக்கிறத விட மேகோழி கொடுக்கணுங்க. அப்படி வச்சுக்கோங்க. எங்கிட்ட இருக்கிறதுலையே பொறுக்கி மேகோழி கொடுப்பேன். அப்படியே இல்லைனாலும் வெளி நண்பர்கள் வந்து இப்போ நம்மளுக்கு நிறையா இப்போ நாங்கள் விற்கிற எப்படி விற்கிறோன்னா அதே போல் வாங்கி கொடுக்குறதுக்கு எனக்கு நாங்கள் நண்பர்கள் இருக்கிறாங்க. அவங்ககிட்ட நம்ம பெட்ரோல் செலவு போட்டு அவங்க பெட்ரோல் செலவு போட்டு வாங்கி கொடுத்து அந்த மாதிரி எனக்கு 10 கோழி 20 கோழி வேணும்னாலும், ஏன்னா அது பொய் சொல்ல மாட்டேன் நான். எப்படி சொல்ல மாட்டேங்கன்னா, எங்கள் கோழி தானுங்க வாங்க அப்படின்னு அவங்களுக்கு கூப்பிட்டு காட்டுறதுக்கெல்லாம் நான் கேரண்டி இல்லை. கேரண்டி அது நோய் வராது, அது கேரண்டி. தடுப்பூசி நான் போட்டுருவேன். ஏன்னா ஒரு சிலர் புதுசாக வளர்த்துறவங்க தடுப்பூசி போட மாட்டாங்க. நான் தடுப்பூசி போட்டு உங்களுக்கு தரமான கோழியாக தருவேன். வேணுங்கிறவங்க என்னை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி. Radhakrishnan Farms சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்கட்டும். இப்போ இதே இந்த குஞ்சு சேல்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி குஞ்சு நல்லா தரமாக கொடுத்தோம்னா கொஞ்சம் அதிக பேர் பார்த்தோம்னாங்கன்னா நம்மளுக்கு சேல்ஸுக்கே தொல்லை இருக்காது. இப்போ நான் நிறையா பண்ணையில் வீடியோ எடுத்து பார்க்கமெல்லாம் அப்படியே சொல்லிட்டு வருவேன். என்ன தெரியுங்களா? வரட்டுங்க, நம்ம சேனல் வளர வளர உங்களுக்கெல்லாம் ஒரு விற்பனை வாய்ப்பு நான் பண்ணி கொடுப்பேன் அப்படின்னு. ஏன்னா அவங்களுக்கு சந்தேகமெல்லாம் கேட்டாங்கன்னா இப்போ நம்ம ஒருக்கா போய் வீடியோ எடுத்தாலும் அவங்க நம்ம கண்ட்ரோலுக்கு வாய்ஸ் அந்த மாதிரி போடுவாங்க. நானும் பதில் கரெக்டாக சொல்லிட்டு வருவேன். அப்போ அது சேல்ஸுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையானதை நான் வாங்கி கொடுப்பேன். நன்றி. மறந்துடாதீங்க Radhakrishnan Farms. நன்றி, வணக்கம்.